போராட்ட வீரரும் மகாத்மா காந்தியின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவருமான பார் அட்லா செட்டியாரின் வாழ்க்கை வரலாற்று புத்தகம் கோவையில் வெளியிடப்பட்டது சட்டத்துறை அரசியல் கூட்டுறவு இயக்கங்கள் மற்றும் சுதந்திர போராட்டம் என பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி வரும் சேலத்தை சேர்ந்த மா மனிதரும் மகாத்மா காந்தி மற்றும் ராஜாஜியின் நெருங்கிய நண்பருமான சுதந்திர செம்மல் பார் அட்லா ஆதிநாராயண செட்டியாரின் வாழ்க்கை வரலாற்று புத்தகம் வெளியீட்டு விழா கோவை போத்தனூர் பகுதியில் உள்ள மகாத்மா காந்தி நினைவு மண்டப வளாகத்தில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியானது விஜே அறக்கட்டளை மற்றும் கோயம்புத்தூர் கிழக்கு ரோட்ரி சங்கம் இணைந்து நடத்தியது இந்த விழாவின் வாயிலாக இந்த புத்தகத்தை கோயம்புத்தூர் பாரதிய வித்யா பவன் தலைவர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் எம் கிருஷ்ணன் மற்றும் ரூட்ஸ் குழும இயக்குனர் கவிதாசன் ஆகியோர் வெளியிட்டனர் இந்த விழாவில் விஜேஎம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் வி மோகன் பிரசாத் வகித்து அப்பொழுது அவர் கூறியதாவது செம்மல் பாட் ஆதிநாராயண செட்டியார் தனது எனவும் அவரின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவினை முன்னிட்டு இந்த வாழ்க்கை வரலாற்று நூல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் ஆயிரத்தி எட்ணூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்தவர் எனவும் சேலம் நகரின் முன்னணி தலைவராகவும் மகாத்மா காந்தி மற்றும் ராஜாஜியின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவராகவும் திகழ்ந்தவர் என கூறினார் சட்டம் அரசியல் கூட்டுறவு இயக்கம் மற்றும் இந்திய விடுதலை போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்தவர் எனவும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்தாலும் வழக்கறிஞர் பணியை விடுத்து பொது சேவையை தேர்ந்தெடுத்தவர் என்றார் பல்வேறு சுதந்திர போராட்டத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர் அவரது வாழ்க்கை குறித்த நூலை வெளியிடுவது தனக்கு பெருமையாக உள்ளது என்று தெரிவித்து விடைபெற்றார் தொடர்ந்து நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்கத்தைச் சேர்ந்த ரவீந்திரன் கொங்குசாமி கொல்லா ராகவேந்திரன் விஜய் கிருஷ்ணா செல்வகுமார் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது